சொல்லுக்கா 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 சொல்லுக்கா.
என்னன்னு சொல்லி கொடுத்து என்ன
வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா Off oil
இது பேர் என்ன? Off oil.
Off oil.
சொல்லு.
நாங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ஆஃப் ஆயிலே சாப்பிட்டது கிடையாது. எங்கள் வீட்டுக்காரங்களாம் ஹோட்டலுக்கு போனால்
என்ன ஐடியா எடுத்துட்டு இருந்தீங்க? என்ன ஐடியா?
அது சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ். அவங்க வீடியோவில் போய் பார்த்துக்குவாங்க.
ம்.
அது எங்கள் வீட்டுக்காரங்களாம் ஹோட்டலுக்கு போகிறப்ப இப்படி வாங்கி அப்படியே வந்து சாப்பிடுவாங்க. எல்லாருமே ஜென்ஸு பண்ணுற வேலையை அதுதான். அதே மாதிரி இப்போ ஆச்சுக்கிட்ட நாங்கள் சொன்னோம், நம்மளும் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிடும்ட்டு சொன்னோடனே அண்ணன் வேறு கடைக்கு போயிருந்தாங்களே, உடனே ஃபோன் பண்ணி ஆச்சு வந்து முட்டை ஆண்ட சொல்லிட்டு இப்போ என்னன்னு பண்ணுறோன்னு பாருங்க.
நீங்கள் மட்டும் தான் சாப்பிடுவீங்களா? நாங்கள் இன்னைக்கு வந்துட்டு ஆஃப் ஆயில் சாப்பிட போகிறோம்.
கீழே கொட்டாது.
உப்பு பெப்பர் தூள்
ம்.
அவ்வளோதான். ஆஃப் ஆயிலு.
இது வந்து
ம்.
இது சாப்பிட்டீங்கன்னா வாயில் புண்ணு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்
யார் சொன்னது?
சரிங்க.
ம்
அதனால் வேகா முட்டை
ம்
இரு வேகட்டும் இரு.
சிக்கன் இதெல்லாம் நல்லா வெந்து சாப்பிடணும். லேசாக வேக விட்டுலாம் அதனால் வச்சுக்கிட்டு சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன்.
அது வந்து
ஒரு நாள் நம்ம எங்கே போய் என்னமோ கலக்கி கலக்கி வாங்கியிருந்தாங்க.
ம்
முட்டை வெந்துன்னு இல்லை, இது லைட்டாக சூடானாலே போதும் முட்டை.
ம் முட்டை.
பாயில் ஆயிருந்தா அது.
ஆனால் நல்லா வேக விட்டு தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்கல்ல.
அந்த மஞ்சள் கலர் அது அப்படியே தானே இருக்கும்.
ஆ
அதுக்கான எல்லாத்தையுமே வேக விட்டு சாப்பிட முடியும்.
நல்லா முட்டை
அவ்வளோதான்.
இரமல இரமல இன்னும் கொஞ்சம் வேகட்டும் இரு.
ஆ
அதை அப்படியே அந்த அதோட சாப்பிடவே முடியுமே.
ம்
சரி எடுத்துரு எடுத்துரு.
எங்க
எங்க சுத்தலாமா?
தண்ணி அப்படியே இருக்கு.
இப்படி தான் இருக்கும்.
இப்படி கொண்டு வந்து வைப்பாங்களுக்கா, இப்படி ஒரு மாதிரி சுருட்டி
அப்புறம் என்னது நீங்கள் சொல்கிறது? ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் இப்படி போட்டால் அது ஃபுல் ஆயில்
ம்
நான் ஃபுல் ஆயில் சொல்லலை, நான் ஆஃப் ஆயில் தான் சொல்கிறேன்.
நான் அப்படிதான் பரட்டி போட்டுருவேன்.
இன்னும் கொஞ்சம் ஆஃப் ஆயிலே இன்னும் கொஞ்சம்
அந்த மஞ்சள் கலர் கட்டியாக
அவ்வளோதான்
வேகணும்.
வேகணும். அவ்வளோதான் ஆஃப் ஆயில். ஏ அவ்வளோ உடைய போதும் இல்லை. எப்பா பரவாயில்லையே, உடைய மாட்டேது.
அவ்வளோதான். அது உடையாது. ஆ அப்படியே வச்சிரு.
ம்.
அடுத்த ஆஃப் ஆயில் போட்டுருவோமா?
போடு பார்ப்போம்.
ஹோட்டலில் சொல்லாம கூழு கடை ஹோட்டல் தான்.
ம். என்ன ஒரு ரெசிபி இருந்தாலும் அதுக்கு நாங்கள் ஹோட்டல் பிஸ்னஸ்
பிஸ்னஸ் மைண்ட்லேயே யோசிக்கிறது மகேஸ்வரி.
ஹோட்டல் வச்சுருவோம்.
இல்லை இல்லை, அது நல்லா வந்தால் மட்டும்தான் அது சொதப்பின்னா சொதப்பிட்டு அப்படிங்கிறது.
ம். ஏன் இல்லை செஞ்சு என்ன சொதப்பல் ஆயிருக்கு?
ம்.
அதெல்லாம் சொதப்பல் ஆகாம பண்ணிடுவோம்.
அவ்வளோதான். ஓஹோ சார்.
சுருட்டு அப்படியே பாய் சுருட்டுற மாதிரி சுருட்டி.
அது இழுத்துடாதாச்சும் இடையா. அப்படி
ம்.
சூடாக கொதிக்குதுமா.
கொஞ்சம் சூடு ஆறணும். அடுப்பை யாரும் கவனிக்கல.
ஒரு நாளைக்கு முட்டையை சாப்பிட ஆசைப்பட்டு என்ன ஆஃப் ஆயிலா அடுத்த நாள் சாப்பிட முடியாது.
யாரு
சூட்டோட சாப்பிட்டு.
சூட்டோட சாப்பிட்டா அதுக்கப்புறம் மறுநாள் சாப்பாடு இறங்காதுல.
அடுப்பு எரியுறாங்க? சூட கொஞ்சம் அள்ளி போடுங்களேன்.
இல்லை எரியுது இந்த சூட்டு.
எரியுது போதும், ரொம்ப எரியணும்.
லேசாக ஆறணும் சூடு, கொஞ்சம் ஆறணும். நமக்கு அவ்வளோ சூடு பொறுக்காது. அப்படியே தூக்கி வாயில போட வேண்டியதான், நல்லா இருக்கும்.
அப்படியே தூக்கி பிச்செல்லாம் தைக்க மாட்டேன்.
அது அந்த வெள்ளையாக இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம்
அது பிச்சு
கொஞ்சம் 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 பிச்சு சாப்பிட்டுக்கலாம்க்கா.
பிச்சு சாப்பிட்டுனா அந்த கரு வர்றப்ப அப்படியே தூக்கி அப்படியே உள்ளே வச்சிடும்.
அப்படியே தூக்கி அப்படியே வாயில போட்டுக்கலாம்.
சாப்பிட்டு இதெல்லாம் இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வச்சு
அப்படியே தூக்கி அப்படியே வாயில.
உள்ளே போட்டுருவாங்க.
அப்படி சாப்பிடுவாங்க போல நிறைய ஹோட்டலில் சாப்பிடுவோம்.
உங்களுக்கு இதாக ஃபுல்லாக சாப்பிட முடியும்னா அப்படியே கூட சுற்றி வாயில வச்சிடலாம்.
எடுத்துருவாங்க.
சகா சொல்ற மாதிரி ஹோட்டலில்
சேலஞ்ச் பண்ணுங்க வேணாம், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். சேலஞ்ச் பண்ணணும்.
அது மாதிரி ஐஸ்கிரீம் இதெல்லாம் வந்து போட்டு வச்சா நல்லா ஜெயிக்கலாம்க்கா.
எடுத்துடவா? ஆ
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து போட்டு வைக்கணுமா?
இப்போ நாளைக்கு வச்சுருவோம்.
ஐஸ்கிரீமு அப்புறம்
ஆமாங்க, எங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷாக வாங்கியாந்து நீங்கள் மூக்கால நீங்கள் சாப்பிட்டு
மூக்கால சாப்பிடணும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து.
ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டுங்க.
காட்டுங்க, அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
ம்.
ஏன் நல்லா ஒரு ஆம்ப்லேட் வந்து நல்லா பெருசாக வருது, ஒரு ஆம்ப்லேட் குட்டியாக வருது.
முட்டை கோழி சின்னது பெருசாக போட்டிருக்கு முட்டை. அதான் காரணம்.
ஏன் அவங்கிற அது பெருசாக இருக்குது, இது குட்டியாக இருக்குது, அது இதை விட பெருசாக இருக்குது.
அதான் அதான் கோழி எப்படி
இல்லை வயலில் பட்டம் போடுறப்ப நடவுக்கு பட்டம் போடுறப்ப அவங்களுக்கு போடுற மட்டும் சின்ன பட்டமாக போடுவாங்க.
பிள்ளைங்க அடம் பிடிக்குங்களே, எனக்கு குட்டி தோசை வேணும் ஒன்றுங்க, ஒன்று பெரிய தோசை வேணும்.
அது மாதிரி உனக்கு மட்டும் குட்டி குட்டி ஒன்று
சண்டை அதுலேயும் கூட அவ ஆளு பார்த்து பட்டம் போட்டிருக்கிறா அப்படின்ட்டு
ஆளு சண்டை வரும். அது மாதிரி நீ வந்து உனக்கு குட்டியாக போட்டுக்கிட்டியா?
நேற்று பையனும் அந்த ஆர்கெஸ்ட்ராவில் பசங்க ஒரு பக்கம்னாலும் பொண்ணு ஒரு பக்கம் பாரு. அந்த பாட்டுக்கெல்லாம் இது வைப்பு உட்காந்துக்கிட்டு அங்கே பார்க்கறதா இல்லை இதுல பார்க்கறதானே தெரியல.
டான்ஸ் உட்காந்துக்கிட்டே இருந்தல.
போட்டு உட்காந்துக்கிட்டு இப்படி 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 என்னென்ன பண்ணுவோம். ஐயோ அம்மா.
அப்புறம் சவுண்டு விடுங்க அவங்களு.
சவுண்டு.
இந்த எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம அப்படியே அடக்கமாகவே இருக்கிறது?
ஆமாம் இருந்துட்டோம். வேற என்னங்க, அவ்வளோதான்.
இல்லை இப்போ வர்ற ஜென்ரேஷன்லாம் நல்லா இருக்கட்டுமே, நல்லா
என்ஜாய் பண்ணு.
எங்கே போகிறாங்க திடீர்னு?
வளரட்டும்.
எங்கே போகிறீங்களா?
அது வந்து
அனிதா அக்கா செஞ்ச யாரு செஞ்சது?
ஓ ஏன் அந்த பாவுக்கு வருது போல.
ம். இது ரசகுல்லாவை தேடி போய்கிட்டு இருக்கு.
ரசகுல்லா தேடி வருகிறார்களா? எங்க உங்களுக்கு ஆஃப் ஆயில் வருமானாமா? அதனால வேண்டாம்.
இதை போட்டு விடு என்னையா.
எனக்கு வேண்டாம்.
நண்டு இருக்கு, இப்போ பரண்டை துவையல் இருக்கு உங்களுக்கு,
ம்.
பழைய சாதம் இருக்கு.
பல கம்மங்கூழ் இருக்கு.
கூழ் கூழ் இருக்கு. அது ஒன்று ஒன்று அது ரெண்டு இருக்கு.
மறுபடியும் நீங்கள் சாப்பிடாம இருந்தால் அப்படியே தோசைகளை மறுபடியும் போட்டு பரட்டி போட்டு வைக்கணும்.
சரி ஒரு கலக்கி போட்டுருந்துருக்கலாம் பேசாம.
கலக்கி தான் இந்த இருக்க ஒன்று போடு.
என்ன எனக்கு ஏன்
இன்னும் எத்தனை முட்டை இருக்குது அதில் கலக்கி போடு.
ஒன்று இருக்கு,
கலக்கினா என்ன? எப்படி வந்து வெங்காயம் போடுவியா?
இரு போடும்.
ஆ,
இரு போடு, கலக்கி லாஸ்ட்டாக போடுவோம்.
இது வந்து மிளகு மட்டுமா சின்ன சீரகமும் இருக்கா?
மிளகு சின்ன சீரகம் ரெண்டும் தான் வறுத்து வச்சுருக்கேன். வறுத்து அரைத்து வைத்திருக்கிறேன். இதோ வெங்காயம் அந்த கிண்ணத்தையும் எடுத்து கொடுங்க. கலக்கி அடுத்து ஒரு கலக்கி போடுவோம். குழம்பு நண்டு குழம்பு எடுத்து ஊற்றிட்டு வருவா.
எதுக்கு?
குழம்பு கலக்கி.
குழம்பு கலக்கி கலக்கிலேயே வெங்காயம் மட்டும் போடுற கலக்கி இருக்கு. குழம்பு கலக்கினா
தோசை இருக்குல்லக்கா, தோசை மாவுல அதே போல் முட்டை கிரேவி ஏதோ ஒரு மாதிரியா அந்த மசாலாலாம் போட்டு காய வைப்பேன். அந்த இடையில அந்த தோசை மாவுல ஊற்றி வச்சா அது ஒரு மசாலா தோசை மாதிரி சூப்பராக இருந்ததுக்கா.
ம், சாப்பிட்றேன்.
நல்லா இருந்தது.
இரு இரு இரு.
ஹோட்டல் டேஸ்ட்டில் இருந்தது.
ஹோட்டல் லிஸ்ட்ல இருந்ததோ.
அமலா செஞ்சதுல இன்னும் எனக்கு நல்லா ஆனால் ஞாபகம் நல்லா சாப்பிட்டது இந்த இது என்ன வடை, சாம்பார் வடை.
சாம்பார் சாதம், சாம்பார் வடை.
வடை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக
ம்.
சாம்பார்னா வடையில சாம்பார்.
சாம்பார் வடை, வடை செஞ்சு சாம்பாரில் போட்டு நல்லா இருந்துச்சு.
அது நல்லா இருந்தது.
இல்லை நம்ம வந்து அதிகமாக சாப்பிடாம சொல்கிறேன், நார்மல் அப்படியே ஞாபகம் இருக்கா அது?
எடுத்துடட்டா?
ஏன் வெயிட் பண்ணிட்டீங்க? சாப்பிடுங்க எடுத்து.
எடுத்து வாயில போடுங்க பார்ப்போம்.
சூடாதான் ஆற வேண்டாம்.
ஏ ஆறி இருக்கும். இதுக்கு மேலே சுத்தர ஆறுனா நல்லாவே இருக்காது.
ஆ
எடுத்து வாயில போடுங்க. இது வந்து கலக்கி கலக்கி கலக்கி
இது என்ன கலக்கியா?
கலக்கிக்கு வெங்காயம் போடுறாங்க.
அந்த
ம். நம்மளாம் நல்ல ட்ரைனிங் ஆகிட்டு.
ஆமாம் ஆமாம்.
உட்கார வச்சு தான் ஒரு கடை ஓப்பன் பண்ணி விட்ருவோமா?
என்னை வச்சு என்னென்ன தான் பண்ணணும்.
கூழு மசாலா.
ஆமாம்.
கூழுக்கு ஒரு கடை ஓப்பன் பண்ணுங்க, நண்டு குழம்புக்கு ஒரு கடை ஓப்பன் பண்ணுங்க, மட்டன் பிரியாணி நல்லா செய்யுங்க அமலா, அதுக்கு ஒரு கடை, பிரியாணி கடை ஓப்பன் பண்ணுங்க.
இப்படி ஊற்றி விட்டுக்கா.
அப்படியே அப்பா இன்னும் கொஞ்சம் வேகணும். இரு இரு.
அதான்க்கா, இதான் கலக்கிக்கா. என்னது கலக்கி தான்.
பாதி வேகாம பாதி வெந்து.
வந்து உள்ள வெளில வெளில வந்து வெந்திருக்கும், உள்ள அப்படியே இருக்கும்.
ஆ
அப்படியே திருப்பி நல்லா திருப்பி விடாமல அப்படியே. ஆ நல்லா திருப்பி விடு. அப்படி மடிக்காத, நல்லாவே திருப்பி விடு.
அது அவ்வளோதான். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வெந்து தான் இருந்துச்சு அன்னைக்கு நாம் பார்த்தோம்ல. ஆனால் கொழ கொழப்பாக இருந்தது.
இரு வேகணும் இரு. இன்னும் எங்கே சாப்பிட்டீங்க?
நீங்கள் சாப்பிடுங்க. இந்த
நான் சாப்பிடல.
ம்
நிம்ம
நம்ம கொடைக்கானல் போனப்போ தஞ்சாவூரில் ஒன்று ஆர்டர் பண்ணிங்க.
ம்
ஆனால் இது எந்த மாதிரின்னு எனக்கு தெரியாது.
ம்.
கலக்கி கலக்கின்னு அமலா சொன்னால, இதுதான் கலக்கிங்க எப்பா எனக்கு அப்போனா வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுட்டேன். அது குமரேசன் ஒய்ஃபும் அமலாவும் சாப்பிட்டாங்க.
பரட்டி போடக்கூடாதாம்ல,
அது
ஹோட்டல்ல
நீ தானே எல்லாம் ஒரு ஒரு வாய் வச்சுக்கிட்டீங்க, நான் வச்சுக்கவே இல்லை, வேணான்ட்டேன்.
அவ்வளோதான். சரி, நீ எடுத்து வாயில வைங்க. இது சூடாக இருக்கு.
அதை வைக்காதக்கா, அதை வச்சுக்கக்கா.
இது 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 நீ ஓரத்தில் கிள்ளிக்க. இந்த இது கிட்டக்க எடுத்து வைக்கிறேன். சரி, எப்படி மஞ்சள் கலர் வந்து உடையக்கூடாது.
அது உடஞ்சிடக்கூடாது அந்த இது.
ம்
ஆ
மஞ்சள் கலர் உடஞ்சா
உடஞ்சு
உடஞ்சா உள்ள எடுத்து வாயில் வைக்க முடியாது, அப்படியே
அப்படியே எடுத்து
ஊற்றிரும்.
ஊற்றிடும்.
வைக்கலாமா?
இரு.
அப்படியே எடுத்து வச்சிரு.
அப்போ உனக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெள்ளையை எடுத்துருங்க. மூணு பேரும் மஞ்சள் எடுத்து வைப்போம் ஒன்றா.
ம் வெயிட் வெயிட் வெயிட்.
ம் இதை எடுத்துரு இதை.
ம்.
மஞ்சள்
அதான்
ம்.
அவ்வளோதான், கலக்கி ரெடி.
ஆனால் இவ்வளோ தூரத்தில் யாரும் போட்டதுனால நல்லா இருக்கு.
சீரகம் இந்த பெப்பர்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு.
ம், அப்படியே எடுத்து வாயில வைங்க.
வெயிட் வெயிட்மா.
ஆ முதல்ல எதுவும் உடச்சி விட வராவ.
இல்லை இல்லை சரி, அதை நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ம்
ஐயோ,
உடச்சிட்டா.
ஏன்னா எடுக்கிறவ உடஞ்சா அதுக்கு நான் பொறுப்பு ஆகுமா? இது என்ன பண்ண போகிறான்?
ம்.
ஐயோ,
சாப்பிடு. ம். என்ன வாய் பேச?
சூப்பராக தான் இருக்கு. நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு தடவை சாப்பிட்றேன்.
என்ன அது?
இதே மாதிரி எடுத்து
ஆப்பாயில?
என்னோடது ரொம்ப ஆஃப்
ஆ.
இந்த இதை தின்னு.
ஆயிடும்.
அவங்கெல்லாம் கடையில் இருக்கிறப்ப ஹோட்டலில் வாங்கி அப்படியே சாப்பிடுவாங்க.
இது தின்னு பாரு. இது இது வாயில வச்சு வேற.
ம்.
நல்லா இருக்குது. ஆனால் இதில் போட்டுக்கிற சீரகம் மிளகு அதனால தான் சாப்பிட முடியுது.
ஏறு. ம் இந்த கலக்கி வந்து இப்படி சூடாகவே இருக்கணும். கடு
சூப்பராக இருக்குது. அண்ணனுக்கு
எனக்கு வேணாம்.
அவங்களுக்கு வேணாம். கலக்க சாப்பிடுவாரு.
என்னோடது
நான் சாப்பிட்டேன்.
இதை எடுத்து ஒரு பிச்சு உள்ள வையேன்.
அப்படியே எடுத்து வாயில வைங்க.
அதை அப்படியே எடுத்து வைக்கா.
இரு இரு.
ரெண்டு வேணாம் தம்பி.
ஏன்?
ஏ அம்மாடியா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
ஆமாம், உங்கள் அக்கா ஒரு ஆமாம் ஆமாம்.
தெம்பு தான் அதிகமாகும். இன்னும் 4 கிலோ, இன்னும் 4 கிலோ பருத்தி அதிகமாக எடுக்கலாம்.
பயந்தாங்கோலி.
பருத்தி
அக்காவே எடுக்கட்டும்.
இந்தா.
அப்படியே எடுத்து இப்படி வச்சு கையை.
ம் உள்ள போட்டுரு, உள்ள போட்டுரு.
ம்.
சுடுது சுடுதுரி.
போடுற டக்குனு.
அது சுட்டாதான் அது இது.
எங்க அக்கா நாளைக்கெல்லாம் சாப்பிட வேண்டாமா?
ஐயோ ரொம்ப சுட்டு விட போது வாயி. அது வேற பொழப்பு கெடுத்து விட்டு அவளை.
இதுவும் சூப்பராக இருக்காச்சு.
அக்கா அந்த
இனி வாழ்க்கையில முட்டையை சாப்பிட மாட்டேன்டா.
2 மணி நேரம் எல்லாம் போல இருக்கு.
நல்லா இருக்குல்லக்கா.
கலக்கி சாப்பிட்டு வரேன்.
ஒரே முட்டை ஒன்றா போட்டுட்டுங்க.
நல்லா இருக்கா?
கலக்கி சாப்பிடுங்க. கலக்கி சாப்பிட்டது இல்லைல்ல.
ம் இந்த இப்படி கிள்ளுனாலே உள்ள சுடும், வெளியில ஆறுன மாதிரி இருக்கும், உள்ள சுடும்.
இதுவும் டேஸ்டாக இருக்கு.
வயிற்றுக்குள்ளே போய் சுடுற மாதிரி இருக்க முடியும்.
ஐயோ என்ன பண்ண போகுது?
ம். ஐயோ ஐயோ ஐயோ.
சூப்பர். நானும் முன்னாடி கலக்கெல்லாம் சாப்பிட்டதில்ல, எங்களோட போய் தான் சாப்பிட்ருக்கேன்.
இந்த ஆம்லேட்டுக்கு கலக்கி பரவாயில்ல போல இருக்கு.
ம்
அது ஆம்லெட் இல்லை, என்ன ஆஃப் ஆயிலா ஃபுல் ஆயிலா?
ஆஃப் ஆயில்
நல்லா இருக்குல்ல. எனக்கு நான் சாப்பிட்டது முட்டை இருக்குமா முன்னாடியெல்லாம் அலுப்பா இருந்தேன்னா ஒரு ஆப்பாயில் போட்டுதுங்க.
நான் ப்ளவுஸ் தான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நல்லா ஆ சாப்பிடுவாங்க, வீட்லயே போட்டுக்குவாங்க.
ஆஃப் ஆயில் போட்டு
நானே.
அந்த அதே மாதிரி எடுத்து இப்படி சாப்பிட்றதா?
அலுப்பாக இருந்தா
ம் ஆகும்.
ஒரு முட்டையை பொத்து ஊற்றி ரெண்டு பக்கமும் வேக விட்டு சாப்பிட்டா அது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது?
ம் ம் இது ஒன்று பிடிக்கல
இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து என்னன்னா பேப்பர் முள்ற மாதிரி இருக்கும்.
அது
உனக்கு. இதெல்லாம் பிடிக்கல உனக்கு?
ம். இல்லை இல்லை, இது உங்களுக்கு
எனக்கு அது என்ன
மொதல் தடவை எங்களுக்கு ஒரு மாதிரியா
தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
பிடிச்சல
நீங்கள்
செட் ஆகிடும்.
உனக்கு? பிடிச்சிருக்கா இல்லையாக்கா?
சாப்பிட்றப்பயே அதை இதாக சாப்பிடக்கூடாது.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு தடவை.
இது இன்னொன்று, ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கங்களேன்,
அமட்டிக்கிட்டு சாப்பிடக்கூடாது. இது அமட்டெல்லாம் நான்
ம்.
தோசையில் சட்னி ஊற்றி சாம்பார்லாம் இருக்குமா, அதோட சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இதை சேர்த்து.
இது தனியாக சாப்பிட்டா நல்லா இருக்காது தான். அந்த டிஃபன் சாப்பிட்டு இது
ம்.
இல்லை, அதில் மிளகு ஜீரகமெல்லாம் சேர்த்துக்கிறனால நல்லா இருக்குதாச்சு.
சாப்பிடணும்.
ம். மிளகுங்கிறதெல்லாம் போட்டதுனால அந்த காரம் இறங்கிருக்கு.
அந்த ஒரு உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கு.
ம்.
அவ்வளோதான். இதுதான் எங்கள் ரெண்டு அக்காவும் இன்றைக்கி தான் 1st time வந்து ஆஃப் ஆயில் சாப்பிட்ருக்காங்களாம். ஆஃப் ஆயில் கலக்கி.
நான் ஃபஸ்ட்டு. ம்.
நான் இன்னைக்கு தாம்மா சாப்பிட்றேன்.
ம்.
அவங்க சாப்பிட்டது ரெண்டு பேசிகிட்டு இருந்தோமா வீடியோ எடுக்கிறப்ப, சாப்பிட்டது இல்லைன்னாங்க. அதனால செஞ்சு சாப்பிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, சாப்பிட்டதில்லை அப்படிங்கிற அனுபவத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
Okay okay.
எனக்கும் பிடிச்சிருக்காச்சு.
வாங்க, இனிமேல் அவ்வளோதான் சகாசப்பா. எங்கே போனாலும் அவன் ஆஃப் ஆயில் வாங்கி கொடுக்க சொல்லுவான் மகேஷக்கா.
அதை எடுத்துக்க.
ஹோட்டலில் சாப்பிட்றதெல்லாம் ஒரு மாதிரி அச்சப்பட்டு தானாக்கா சாப்பிடணும்.
ஓகே.
சாப்பாடு இந்த பரோட்டா அது இதெல்லாம்.
முடிஞ்சிச்சு.